பைஅத் அல்லது உறுதி பிரமாணம். இதனை அடுத்து வந்த செவ்வாய்க்கிழமை தினத்தில் பொதுமக்களிடம் பைஅத் என்ற உறுதி பிரமாணம் பெறப்பட்டது. இறைத்தூதர் அவர்களின் பள்ளியின் முன்னால் பொதுமக்கள் திரளாக குழுமிய பின் அவையினருக்கு மிம்பரில் இருந்து கொண்டு உமர் அவர்கள் உரையாற்ற ஆரம்பித்தார்கள். நான் எதிர்பார்த்தேன், இறைத்தூதர் அவர்கள் இப்பொழுது உயிருடன் இருந்திருந்தால் நமக்கு இதனை தெளிவாக எடுத்துரைத்திருப்பார்கள். ஆனால் இன்று அவர்கள் நம்மிடையே இல்லை. ஆனால் அல்லாஹ் நமக்கு வழிகாட்ட வழங்கிய வேதமான திருக்குர்ஆன் நம்மிடையே இருக்கின்றது. இதனை கொண்டுதான் அல்லாஹ் தன் தூதர் அவர்களை வழி நடத்தினான். அதே வழிமுறை பிரகாரம் இப்பொழுது அபூபக்கர் அவர்கள் வந்துள்ளார்கள். அவர்கள் இறைத்தூதர் அவர்களின் தோழரும் ஆவார். இன்னும் குகையில் இருந்த இருவரில் ஒருவரும் அவரே. உங்களுடைய விவகாரங்களை சரியான முறையில் கையாள்வதற்கு அவரை விட சிறந்த ஒரு மனிதர் சந்தேகமற நம்மில் யாரும் கிடையாது. இப்பொழுது நீங்கள் அவர் முன்பாக வந்து பைஅத் என்ற உறுதி பிரமாணத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி முடித்தார்கள். பொதுமக்களிடம் இந்த வேண்டுகோளை விடுத்துவிட்டு அபூபக்கர் அவர்களை நோக்கிய உமர் அவர்கள், அபூபக்கர் அவர்களே, நீங்கள் மிம்பரில் ஏறிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். சற்று தயக்கத்திற்கு பின்னர் உமர் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று மிம்பரில் ஏறிய அபூபக்கர் அவர்கள் இறைத்தூதர் அவர்கள் வழக்கமாக அமர்ந்த முதல் படியில் அமராது அதற்கும் ஒரு படி கீழே உள்ள படியில் உட்கார்ந்தார்கள். இப்பொழுது பொதுமக்கள் அனைவரும் ஒவ்வொருவராக வந்து அபூபக்கர் அவர்களின் கரங்களில் உறுதி பிரமாணம் வழங்கினார்கள். மக்களில் அனைவரும் உறுதி பிரமாணம் வழங்கிய பின்னர் இப்பொழுது பொதுமக்களின் முன்னிலையில் தனது முதல் உரையை ஆற்றுவதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்றார்கள். இறைவனை புகழ்ந்துவிட்டு, என்னுடைய மக்களே, இறைவன் மீது சத்தியமாக இந்த பதவிக்காக இரவிலும் சரி அல்லது பகலிலும் சரி நான் என்றுமே குறுக்கு வழியில் செயல்பட்டது கிடையாது, இதனை விரும்பியதும் கிடையாது. இன்னும் இந்த பதவியை வேண்டி இறைவனிடம் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பிரார்த்தித்ததும் கிடையாது. ஆனால் சில வேண்டத்தகாத விளைவுகள் ஏற்பட்டு விடுமோ என்றுதான் நான் அஞ்சுகின்றேன். இப்பொழுது என் மீது நீங்கள் மிகப்பெரிய சுமையை சுமத்தியுள்ளீர்கள். இது என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது. இறைவனுடைய உதவியின்றி என்னால் இதனை நிறைவு செய்ய இயலாது. இந்த இக்கட்டான காலகட்டத்தில் என்னை விட சக்தி வாய்ந்ததொரு மனிதரைத்தான் இந்த இடத்தில் நான் பார்க்க விரும்பினேன் என்று கூறினார்கள். சந்தேகமில்லாமல் இப்பொழுது நான் உங்களால் தலைமை பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டிருப்பினும் நான் உங்களை விட சிறந்தவன் அல்லன். நான் நேர்வழியில் இருப்பதற்கு எனக்கு நீங்கள் உதவுங்கள். நான் தவறிழைக்கும் பொழுது என்னை நீங்கள் நேர்வழிப்படுத்துங்கள், சீர்திருத்துங்கள். சத்தியம் என்பது அமானிதம் போன்றது, பொய் என்பது அபகீர்த்தியானது. உங்களில் பலவீனர்கள் என்னிடம் கடுமையை காட்டட்டும், அவர்களது உரிமைகள் நிலைநாட்டப்படும் வரை. இன்னும் உங்களில் வலிமையானவர்கள் என் மீது இரக்கம் காட்டட்டும். அல்லாஹுவின் பாதையில் போராடுவதனின்றும் விலகி இருக்க எந்த சமுதாயத்தினாலும், ஆனால் படுபாதக கொலையில் ஈடுபடுவதை தவிர்த்து அல்லாஹுவின் பாதையில் போராடுவதனை கைவிடுவதற்கு எந்த சமுதாயத்திற்கும் அனுமதி கிடையாது. எவரொருவர் மானக்கேடான விஷயத்தை செய்தாலும் அவரை சத்தியத்தின் பால் கொண்டு வரப்பட்டு இறைவனின் தண்டனையை அவர் மீது நிறைவேற்றி வைக்கப்படும். நான் அல்லாஹுவுக்கும் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்படும் வரைக்கும் எனக்கும் கட்டுப்படுங்கள். எப்பொழுது அவர்களுக்கு கட்டுப்படுவதை விட்டும் நான் தவிர்ந்து விடுகின்றேனோ அப்பொழுதிலிருந்து நீங்களும் எனக்கு கட்டுப்பட வேண்டாம். இப்பொழுது தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது. அல்லாஹ் நம்மீது கருணை புரிவானாக. இந்த சத்திய பிரமாணத்திற்கு பிறகு அல்லாஹுவின் தூதர் அவர்களின் ஹலீஃபா என்ற பட்டத்தை பெற்றுக் கொண்டார். ஒருமுறை அல்லாஹுவின் ஹலீஃபா என்று அபூபக்கர் அவர்களை அழைத்த பொழுது, அவ்வாறு என்னை அழைக்க வேண்டாம், அல்லாஹுவின் தூதர் அவர்களின் ஹலீஃபா என்று அழைப்பதையே நான் போதுமாக்கிக் கொள்ள விரும்புகின்றேன் என்று கூறினார்கள். இறை தூதர் அவர்கள் இறந்ததன் பின் அரசு நிர்வாகம் சரியான முறையில் இயங்குவதற்கு முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நிர்வாகம் ஒன்று தேவை என்பது அவசியமாக இருந்தது. இப்பொழுது அது அபூபக்கர் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக நிறைவேறியது.